தமிழ்த்தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது நினைவு தின அஞ்சலி நிகழ்வு இன்று காலை மன்னாரில் நினைவு கூறப்பட்டது. தமிழ்த்தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் வி எஸ் சிவகரன் தலைமையில் குறித்த நிகழ்வு மன்னாரில் நடைபெற்றது. இதன்போது தியாகதீபம் திலீபனின் உருவப்படத்திற்கு சுடர் ஏற்றப்பட்டு மாலை அணிவிக்கப்பட்டு மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டுள்ளது. குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் மனித உரிமை செயற்பாட்டாளர் அருட்தந்தை ஜெயபாலன் குரூஸ் அடிகளார் உள்ளடங்கலாக பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியுள்ளார்கள்.
பத்து நாட்கள் உண்ணா நோன்பிருந்து தன் உயிரை ஈகத்தியாகம் செய்த தியாகி திலீபன் அவர்களின் நினைவாக இரண்டு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம்.
ஒரு நாடாக நமது விமான பயண போக்குவரத்து பாதுகாப்புகள் உயர் மட்டத்தில் காணப்படுவது மகிழ்ச்சிக்குரிய விடயமாகும். ஏவியேஷன் செக்யூரிட்டி ஸ்கோரில் நமது நாட்டுக்கான மதிப்பெண் தொன்னூற்றி இரண்டு சதவீதமாக அமைந்து காணப்படுவதோடு இது நமது நாட்டின் விமான பயண போக்குவரத்து பாதுகாப்பை பொறுத்தவரை ஏனைய நாடுகளோடு ஒப்பிடும்போது இது உயர்மட்ட மதிப்பெண்ணாக அமைந்துள்ளது. இருப்பினும் ஒரு நாடாக விமான போக்குவரத்து பாதுகாப்பை மேலும் மேம்படுத்த நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதோடு உள்நாட்டு விமான போக்குவரத்து பாதுகாப்பு தொடர்பிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை மற்றும் விமான நிலையம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதனை சுட்டிக்காட்டினார். அவ்வாறே நாட்டின் விமான போக்குவரத்து துறையின் முன்னேற்றத்துக்கு தேவையான பல யோசனைகளையும் அவர் இதன்போது முன்வைத்துள்ளார்.
විශේෂයෙන්ම අනිකුත් රටවල් එක්ක සංසන්දනය කරනකොට අපි ඉහළ මට්ටමක තිබෙනවා.
சிறுவர்களை பாதுகாக்கும் நோக்கோடு சியோன் திருச்சபையின் போவாஸ் நிலையத்தின் ஏற்பாட்டில் சிறுவர் பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு வீதி நாடகம் நேற்று மாலை மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள அடம்பன் மற்றும் ஆண்டாங்குளம் பிரதேசத்தில் இடம்பெற்றது. சிறுவர்களை பாதுகாப்பது ஒவ்வொரு தனிநபர்களதும் சமூகத்தினதும் அரசினதும் கடமையாகும் என்பதை கருத்தில் கொண்டு குறித்த விழிப்புணர்வு வீதி நாடகம் இடம்பெற்றது. இதன்போது போவாஸ் நிலையத்தின் பங்காளர்கள், உத்தியோகத்தர்கள் மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச செயலக சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இணைந்து வீதி நாடகத்தை நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். சிறுவர் உரிமைகள் என்பதை நீங்கள் நினைக்கிறது பாலியல் துஷ்பிரயோகங்கள், குடும்பங்கள்ல குழந்தைகளை வேலைகளுக்கு அமர்த்துதல் தான் நீங்க சிறுவர் துஷ்பிரயோகங்கள் நினைக்கிறீங்க. ஆனா இந்த நாலு குடும்பத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல முதலாவது குடும்பத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா குழந்தைய கர்ப்பிணி தாய் கர்ப்பிணி தாய் என்ன செய்யறா, தகப்பனை குடித்து விட்டு வந்து அடிக்க வராங்க. அதுல என்ன செய்யறா, நீங்க நினைக்கலாம் தாயாரை தான் என்ன செய்யறாங்க, அவங்க என்ன செய்யற துன்பப்படுத்துறாங்க. அதாவது நம்ம என்ன நினைக்கலாம், அடிக்கும் போது என்ன செய்யலாம், அந்த அதிர்வுகள் மூலம் கூட குழந்தைகள் என்ன செய்யலாம், பாதுகா பாதிக்கப்படலாம். அடுத்து நீங்க குடும்பத்தை பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க என்ன செஞ்சிருவாங்க, மறந்துருவாங்க.
இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.